தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மயிலாடுதுறையில் கள்ளச்சாராய விற்பனை படுஜோர். மயிலாடுதுறையில் கள்ளச்சாராய விற்பனை படுஜோர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் விற்பனை, கஞ்சா விற்பனை, போதைப்பொருள் விற்பனை படுஜோராக உள்ளது. ஆளுகிற திராவிட மாடல் அரசு இதை கண்டுகொண்டதாக தெரியவில்லை. காவல்துறை இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் நட்புடன் செயல்படுகிறது. கள்ளச்சாராய வியாபாரிகள் மாதம் மாதம் காவல்துறைக்கு கப்பம் கட்டுகின்றனர். ஆகையால் காவல்துறை கள்ளச்சாராய வியாபாரிகளை கண்டுகொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் மயிலாடுதுறையில் அளவுக்கு அதிகமாக கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுகிறது. முட்டம் கிராமத்தில் நேற்றைய தினம் ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றுள்ளது. முட்டம் கிராமத்தில் கள்ளச்சாராயம் அமோகமாக விற்கப்படுகிறது. இதை ஹரிஸ் என்ற மாணவரும் ஹரி என்ற இளைஞரும் தட்டி கேட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் ராஜ்குமார், தங்கத்துரை, மூவேந்தன் ஆகிய மூன்று கள்ளச்சாராய வியாபாரிகள் அந்த இரண்டு இளைஞனை வெற்றி வெட்டி கொன்று விட்டார்கள். ரொம்ப வேதனையான விஷயம். கள்ளச்சாராயம் தங்கள் பகுதியில் நடக்கக்கூடாதுன்னு தட்டி கேட்டாங்க. அவங்கள வந்து வெட்டி கொன்னுட்டாங்க. ரெண்டு பேரை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்கள வந்து போலீஸ் தேடுது. அதை விசாரித்தப்போ என்ன தகவல் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, கள்ளச்சாராயம் காலங்காலமாக அங்கே நடக்குது. அந்த பகுதியில் இருக்க காவல் நிலையத்துக்கு இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் வாரந்தோறும் கப்பம் கட்டுறாங்க, லஞ்சம் கொடுக்குறாங்க. இது காசப்பட்டு அந்த பகுதியில் இருக்க காவல்துறை இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளை கண்டுக்கலை, கள்ளச்சாராய விற்பனையை தடுக்கலை. ரொம்ப வேதனையான விஷயம். சட்டத்துக்கு புறம்பான செயல் நடக்குது. வேலியே பயிரை மேயுது அப்படின்னு தான் சொல்லணும். கள்ளச்சாராயத்தை தடுக்க வேண்டிய காவல்துறை கள்ளச்சாராய வியாபாரிகளிடம் கமிஷன் வாங்கி கொண்டு இந்த கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடுது. இந்த தமிழக அரசின் காவல்துறை நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இவர் தான் சொல்லுவார், திமுக ஆட்சி போலீஸு காவல்துறைக்கு பொற்காலம்ன்றார். பொற்காலம் தான் கிளி கிளின்னு கிழிக்குது, ஒரே கிளியாக கிழிக்குது. தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் கள்ளச்சாராயம் ஆறா ஓடுது. இன்றைக்கி மயிலாடுதுறையில் இரண்டு இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. கள்ளச்சாராய வியாபாரிகள் தான் செஞ்சுருக்காங்க. இதுக்கு காரணம் காவல்துறை கொடுத்த தைரியம்தான் காரணம். காவல்துறைக்கு கப்பம் கட்டினா காவல்துறை கண்டுக்காமல் இருந்துரும் அப்படிங்கிற ஒரு தைரியம்தான். கள்ளச்சாராய வியாபாரத்தில் பணம் வருமானம் அதிகமாக இருப்பதால் ஆண்களும் பெண்களும் இந்த கள்ளச்சாராயம், கஞ்சா, போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டிருக்காங்க. தமிழக போதைப்பொருள் ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட முட்டம் பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் உள்ள அனைத்து காவலரையும் இடைநீக்கம் செய்ய வேண்டும், பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இரண்டு இளைஞர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் தமிழக அரசு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.